Praise Lord brothers and sisters. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். என்ன வீடியோ அப்படின்னா வந்து இன்னைக்கு கவுன்சிலிங் செஷன் தான் நம்ம பார்க்க போறோம். பாஸ்டர் வந்திருக்காங்க. நம்ம அவங்களோட சேர்ந்து இணைந்து ஒரு சில ஆலோசனைகள் நம்ம வாங்கணும் அப்படின்னா ஆண்டவர் வந்து நமக்கு அவங்க மூலியமா நமக்கு வந்து ஒரு ஆலோசனை தருவார் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நம்ம இப்ப தினமும் வந்து நம்ம இப்ப கொஞ்ச நாட்களாவே கொஞ்சம் மாதங்களாவே வந்து நம்ம கவுன்சிலிங் செஷன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டே இருக்கோம்.
ம்.
நீங்க ஒருவேளை வந்து நீங்க இப்பதான் புதுசா ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னாலுமே வந்து பிளேலிஸ்ட் இருக்கு. நீங்க அந்த பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. கவுன்சிலிங் செஷன்னே எழுதியிருக்கும். அந்த பிளேலிஸ்ட பாத்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். நிறைய தேவ ஆலோசனைகள் வந்து அந்த வீடியோல சொல்லப்பட்டிருக்கும். நீங்க பாருங்க, நிச்சயமா வந்து பிரயோஜனமா இருக்கும். அநேகருக்கு அந்த விஷயங்கள் நீங்க ஷேர் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கும் அது ரொம்ப பிரயோஜனமா இருக்கும்.
ம்.
இன்னைக்கு வந்து ஒரு என்ன கேள்வினா, இது வந்து நிறைய மக்கள் நாங்களே வந்து இப்போ இந்த விடுதலை, இப்ப இந்த டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரி இப்ப இந்த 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 வருஷத்துல இருந்து ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நாங்க பார்த்ததான ஒரு விஷயங்கள் நிறைய நான் பார்த்ததான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் விடுதலைக்கு நிறைய பேர் எங்ககிட்ட சொன்ன ஒரு விஷயமும் அதான்.
ம்.
நான் வந்து விடுதலை வாங்க வந்து விடுதலைக்கு எனக்கு வாஞ்சியா இருக்கு, விடுதலை வேணும்னு எனக்கு வாஞ்சியா இருக்கு, நான் விடுதலை பெறணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனா நான் சாட்சி மட்டும் ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நான் சாட்சி மட்டும் நான் சொல்ல மாட்டேன். அது அப்படியே ஓப்பனாவே சொல்லுவாங்க, நான் ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நான் சாட்சி மட்டும் நான் சொல்ல மாட்டேன், ஆனா எனக்கு விடுதலை மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த ஒரு கேள்விக்கான ஒரு பதில் ஏன் அவங்க வந்து அந்த ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு அப்படி தோணுது, இல்ல அந்த அதுல என்ன ஒரு முக்கியமா இதுல ஒரு பெரிய ஆசீர்வாதமே மறைஞ்சிருக்கு, சாட்சி சொல்றதுல ஒரு ஆசீர்வாதம் இருக்கு, அது என்ன அப்படிங்கிற பத்தி நம்ம இப்ப பாஸ்டர்ட்ட கேட்கலாம்.
அது நல்ல கேள்விதான். நிறைய பேர் என்கிட்ட நேரடியாக வர்றவங்களும் சரி, என்னை ஃபோனில் கேட்குறவங்களும் சரி, இந்த இடத்துல அவங்க ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க.
ஆமா ஆமா, ஒரு தடுமாற்றம் லைட்டா அப்படியே வருது.
இந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு தடுமாட்டம் வந்தது. உண்மையிலே சாட்சி சொல்லுவதற்கு சில பேர் பதட்டமா இருப்பாங்க, அந்த சில பேர் பதட்டம் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை நம்ம இப்போ எடுக்கிறதில்ல. அது ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவாங்க.
ம்
சாட்சி சொல்லணும்னு ஆசையா இருக்கும், ஆனால் சொல்ல முடியாது.
ம்
ஆனா அநேக விடுதலை வந்த பிறகும் கூட ஆண்டவருடைய நாம மகிமைக்காக நீங்க சாட்சி சொல்லக்கூடாது. அதாவது அந்த விடுதலை வாங்கினது நான் ஏன் மட்டும்தான் நான் வச்சுக்கிப்பேன், நான் யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன்னா இது வந்து அசிங்கம்னு நினைக்காங்க.
ம்
இதை வந்து அசிங்கம், ஒரு பாவத்துல இருந்து விடுதலை அப்படின்னு சொன்னா அதை வந்து ஐயோ இது அசிங்கம்.
ஏன் அப்படின்னா வந்து ம்
நோயிலிருந்து விடுதலைன்னா ஐயோ இந்த நோயிலிருந்து விடுதலைன்னு சொன்னா அசிங்கம். நோய் அவங்ககிட்ட இருக்கிறதையே அசிங்கமா நினைக்காங்க.
ம் அதுதான் ரொம்ப ஒரு ஒரு இது.
ஆமா, அந்த பிசாசினுடைய போராட்டம்னா அசிங்கம் நினைக்கிறேன். மந்திர கட்டு அவங்க வாழ்க்கையில இது ஒரு மந்திர கட்டு தான், எனக்கு ஒரு மந்திர கட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்படின்னு சொன்னா அந்த மந்திர கட்டு என்கிட்ட இருக்குங்கிறதே அவங்களுக்கு அசிங்கம்னு நினைக்காங்க. ஸோ இந்த இதுலதான் அவங்க ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க வெளிப்படையா.
இத வந்து நான் வெளிப்படையா நான் மக்கள்கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னா, இன்னைக்கு வந்து நம்ம மீடியால சொல்றது வந்து நிறைய பேர் வந்து ரொம்ப
மீடியாவுல சொல்றதுக்கும் சரி, சாட்சி சொல்றதுக்கும் ரொம்ப இருக்காங்க.
சாட்சி சொல்றோம் நார்மலா.
இதுலதான் அவங்க பயப்படுறாங்க. இதுதான் பயப்படுறாங்க. வெளியரங்கமா எனக்குள்ள எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி அவங்க என்ன மேலோட்டமா அவங்க வந்து மேல் பூசி அவங்க வந்து என்ன செய்யறாங்க, நான் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் அப்படின்னு வெளியரங்கமா காமிக்கணும்னு நினைக்காங்க.
அந்த அந்த ஒரு
ஆனா உள்ளுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அதை வந்து வெளியே தெரிஞ்சா எனக்கு அவமானமா இருக்கும், சபையில அவமானமா இருக்கும், அக்கம் பக்கத்துல அவமானமா இருக்கும், சொந்த பந்தத்துல அவமானமா இருக்கும் அப்படின்னு பயப்படுறாங்க.
உம்
அது ஆனா ஆண்டவர் அப்படி சொல்லலை. ஆண்டவர் அப்படி சொல்ல, ஒரு மனிதனுக்கு ஒரு விடுதலை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா அதை சாட்சி சொல்லணும். நீங்க இயேசு கிறிஸ்து நீங்க போய் பார்த்தீங்கன்னா விடுதலை வாங்கிட்டு விடுதலை வாங்கணும்னு நீ போய் ஆசாரியன்ட்டு போய் சொல்லு, அதாவது சபைக்கு போய் சொல்லு அப்படின்றார். வந்து லேகியம் விஷயத்துல வந்து அவன் வந்து என்ன செய்வான்னா, நான் ஆண்டவரே உம்முடைய பாதத்துல இருந்து உங்க கூடயே நான் வந்துடுவேன் அப்படின்னு.
உம்
உடனே ஆண்டவர் சொல்லுவாரு, உங்களை கிளம்பி உங்க வீட்டார்கிட்ட போய் காமி அப்படி வேதம் சொல்லுது.
உம்
அவன் வீட்டாரிடத்தை காமிச்சு பட்டணங்கள் ஃபுல்லா அவனுக்கு தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் பிரசித்தப்படுத்தினான். அப்போ இவங்க சாட்சியாய் விடுதலை வாங்கி கொடுத்து என் கூட வா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் விருப்பப்படுறதில்ல. சாட்சியை முதல்ல சொல்லு, உன் விடுதலை நான் எதுக்காக விடுதலை வாங்கினேன், ஆண்டவர் எனக்கு விடுதலை கொடுத்திருக்கிறாரு, எத்தனையோ பாவங்கள் சாபங்கள் நோய்கள்,
ஏன்னா இதுல கஷ்டப்படுற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
அதுவும் அவங்கள நீங்க ஆண்டவருக்குள்ளாக காணாமல் போன ஆடு நிறைய இருக்கு.
உம்
அந்த ஆட்டை நீங்க திருப்பி கொண்டு வர்றதுக்காக தான் உங்களை ஆண்டவர் இந்த விடுதலை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்க வந்து பரிசுத்த பவுல் சொல்றார் அழகா உங்களை வந்து சத்துருக்கள் வந்து கையில இருந்து விடுதலையாக்கி உன் சுய சொந்த பந்தத்தின் நடுவுலையும் உன்னுடைய அந்நிய ஜாதியை, அதாவது அக்கம் பக்கத்துல உள்ளவங்க உன்னை விடுதலை ஆக்குன காரணம் அவங்க கண்கள் திறக்கும்படியாக நான் உன்னை அவங்ககிட்ட அனுப்புனேன் அப்படின்னு. அப்போ பாருங்க, உங்களை சாட்சியாய் ஆண்டவர் காமிக்கிறார், ஃபோக்கஸ் பண்றார், ஃபோக்கஸ் பண்றார். ஒரு காலத்துல இப்படி இருந்தாங்கங்க, இப்போ இப்படி எப்படி மாறிருக்காங்க பாருங்க, சாட்சியாய் மாற்றணும். ஆனா யாருக்கும் தெரியாம, யாருக்குமே தெரியாம நான் விடுதலை வாங்கிட்டு யாருக்குமே வெளியரங்கமா தெரியாம நான் மட்டுமே அதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை. நிறைய பேர் எங்கிட்ட வந்து சொல்லுவாங்க, பாஸ்டர் எனக்கு ஆவியும் போராட்டம் இருக்கு, எனக்கு நல்லா தெரியுது, சொப்பனம் மூலியமா இருக்கு, கட்டுகள் இருக்கு, மந்திர கட்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா இந்த ஆவி வந்து எனக்கு வெளிப்படவே கூடாது,
அது வெளிப்படக்கூடாதுன்னு
ஆனா நீங்க ஜெபத்துல அப்படியே மறைஞ்சு ஓடிடணும்.
நிறைய பேருடைய ஜெபமுமே அப்படிதான் இருக்கு.
நீங்க உங்களுடைய அனைத்து விதமான ஆசீர்வாதத்தை அந்த அந்த ஆவி புடுங்கி ஒரு இடத்துல வச்சிருக்கோம். நாங்க பார்த்திருக்கோம் எவ்வளவு தெரியுமா, அந்த பிசாசை வந்து 7 மடங்கு நம்ம வாங்கணும்.
நமக்கு எவ்வளவு வெறி வரணும் தெரியுமா? நமக்கு அந்த பிசாச பார்த்து
நீங்க வாங்கி வேதம் சொல்லுது, துன்பத்தை கண்டதான வருஷத்துக்கு ஈடாய் தரணும்னு சொன்னா அந்த பிசாசு துன்பத்தை கொடுத்ததான பினான்சியலா இருக்கான், சமாதானமாக சந்தோஷமா இருக்கான்.
ஈடாம
அந்த கட்டு போட்டு வச்சிருக்கோம். அந்த கட்டை நாங்க நேரடியாக நான் அந்த ஆவியின் போராட்டத்துல ஜெபிக்கும் போது அதை நான் எந்த இடத்துல வைக்கிறேன்னு சொன்னா அது அவங்க ராஜ்யத்துல ஒரு இடத்துல நான் வச்சிருக்கேங்க. அதை மாதிரி எடுத்து கொண்டாந்து திருப்பி 7 மடங்கு கொடுத்த அனுபவம்லாம் இருக்கு. திருப்பி 7 மடங்கு கொடுத்துருக்காங்க அந்த ஆசீர்வாதத்தை. அப்போ அந்த ஆவி நம்மளை பேச விடாம அப்படியே வெளியேறமா போகணும்னு சொன்னா நீங்க இழந்து போனதை அனைத்தையும் திரும்ப எப்படி வாங்கி கொடுக்க முடியும்?
7 மடங்கு திருப்பி வா நம்ம அவன்
எப்படி வாங்க முடியும்? நீங்களாம் உழைச்சி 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 இனிமே சொத்து எப்படி சேர்க்க முடியும்? ஸோ பிசாசு வாங்கிட்டு போனதான சொத்துக்களா இருக்கலாம், பணமா இருக்கலாம், வியாபாரத்தினால வர்றதான நஷ்டமா இருக்கலாம், உங்க குடும்ப உறவுல உள்ள சமாதானமா, கணவன் மனைவிக்குள்ள சமாதானமா இருக்கலாம், திருமண தடையா இருக்கலாம்.
நீதிமொழிகள் வசனம் இருக்கு.
இப்படி பல விதமான அந்த இதை ஆண்டவர் அந்த ஆசீர்வாதத்தை எங்கேயோ ஒரு இடத்துல வச்சிருப்பான். ஏதோ ஒரு கோயில்ல வச்சிருப்பான், இல்ல அந்த இடத்துல வச்சிருப்பான்.
பிசாசு வந்து எடுத்து
ஒரு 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 ஒருத்த ஒரு சிஸ்டருக்கு ஜெபம் பண்ணும்போது கூட சொல்லிச்சு, அந்த அந்த குதிரை, மண் குதிரை மாதிரி அதுக்கு மேலதான் அந்த ஆவி உட்கார்ந்துட்டு இருக்கு. அந்த காலுக்கு கீழே அந்த பொக்கிஷத்தை வைக்கு. அப்புறம் என்ன சொல்றது, பாம்பு புத்துக்குள்ள வச்சிருக்கு, அதை போய் வாங்கிட்டு வந்துச்சு. ஆவியின் உலகத்துல போய் வாங்கி அவங்களுக்கு திரும்ப கொடுத்தது. அப்போ
திருடிட்டு போனது பிசாசு. ஒரு திருடன் வந்து திருடிட்டு போனா அதை கண்டுபிடிக்கப்பட்டால் அவன் வந்து 7 மடங்கு கொடுத்து தீரணும்.
7 மடங்கு
அதே மாதிரிதான் பிசாசு ஒரு காலத்தை திருடிட்டு போயிடுச்சு. நமக்கு இதெல்லாம் வந்து நம்ம prayer பண்ணும் போது அது ஒரு அசுத்த ஆவி வந்து அது வெளியே ஏறினா மட்டும், இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள் நம்ம தெரிஞ்சா மட்டும்தான் நம்ம அந்த ஆசீர்வாதத்தை வாங்க முடியும். என்கிட்ட இருக்குன்றதே நீங்க வந்து
அந்த ஆவி வந்து எந்த இடத்துல கட்டு வச்சிருக்கேன், எதுல பண்ணிருக்கேங்கிறத நம்ம உடைச்சு விடாம மறைஞ்சு அந்த ஆவி போனா போகும். ஆனா அந்த கட்டு உடையாது, அந்த ஆவிதான் போயிருக்கும், வேற அந்த கட்டு உடைஞ்சிருக்காது.
அந்த ஆசீர்வாதம் நமக்கு 7 மடங்கு.
அப்போ நீங்க ஒப்பு கொடுக்கணும். விடுதலை என்பது நான் எனக்கு ஏதோ ஒரு விதத்துல அது வந்து என் வாழ்க்கையில அது உள்ள வந்துருச்சு, அதுல இருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னு சொன்னா நீங்க
என்ன நடந்தா பரவாயில்ல, எனக்கு வெளியே போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல வந்து நம்ம வரணும்.
வெளியரங்கமாய் நீங்க ஒப்பு கொடுத்து சாட்சி சொல்லும் போது தேவன் உங்களை மாற்றி கொடுப்பார். நான் ஒரு காலத்துல நான் இப்படி இருந்தேன், நான் ஒரு காலத்துல நான் இப்படி இருந்தேன்.
ஏன்னா சாட்சி வந்து ரொம்ப ஒரு முக்கியமானது.
நான் இப்பவும் நான் சொல்றேன், நான் ஒரு காலத்துல 18 வருஷமாய் நான் வந்து ரொம்ப குடி பழக்கத்துல இருந்தேன். பயங்கரமான என்னுடைய சாட்சியை நான் ட்ராக்ஸ் பார்க்குற அனைவருக்கும் கொடுப்பேன். ஒரு காலத்துல நான் இப்படி இருந்தேன், மோசமான ஒரு மனிதன்.
ரோட்ல படுத்து கிடந்தேன், உருண்டிருக்கேன். ஆனா தேவன் என்னை மாற்றி கொடுத்தார், என்னை மாற்றி எடுத்து வந்தார். இந்த இயேசு என்னை மாற்றினார். உறக்க சொல்லுவேன், தம்பட்டம் மட்டும் அடிப்பேன். இதுதான் சாட்சி. புரியுதா?
அந்த ஒரு நமக்கு வந்து ஒரு வைராக்கியம் வேணும். தேவன் மேல நமக்கு ஒரு வைராக்கியம் வேணும். ஏன்னா இது அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும்.
ஏன்னா பரிசுத்த பவுல் சொல்றாரு பாருங்க, நான் பாவிகளிலும் பிரதான பாவி, நான் பிரதான பாவி.
இன்னைக்கு பிரதான பாவி
அவர் தான் புதிய ஏற்பாடுல அந்த புதிய ஏற்பாடு புக்கே அவர் தான் எழுதியிருக்காரு.
ஆவியானவர்களுடைய ரெவலேஷன்ல அவர் எழுதியிருக்காரு.
பிரதான எவ்வளவு சொல்லிக்கா பாரு. நான் ஒரு காலத்துல பாவத்துல இருந்தேன், நான் ஒரு பெரிய கொலைகாரனா இருந்தேன். ஆண்டவர் என்னை மாற்றினார். உறக்க சொல்றார், உறக்க சொல்றாரு. பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் உறக்க சொல்றாரு. நீங்க சாட்சி சொல்றதுக்கு நீங்க தயங்கவே கூடாது. ஏன்னா இன்னொரு விஷயத்தை நீங்க எடுத்தீங்கன்னா, சாட்சி சொல்ல சொல்ல சொல்லதான் ஆண்டவர் அடுத்தடுத்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் தருவார். சரியா?
நீ சாட்சி சொல்ல பயந்தீங்கன்னா இதுவுமே பிசாசனுடைய ஒரு டாக்டிக்ஸ். அவன் பயமுறுத்துறதான், ஒரு பயத்தினாலதான், சொசைட்டி மேல இருக்க ஒரு பயத்தினாலதான் நம்ம பண்றதான ஒரு தயக்கம். அதனால வந்து நமக்கு வந்து நான் இத்தனை நாள் நான் வந்து அந்த ஒரு ஸ்டேட்டஸ்ல நான் வாழ்ந்துட்டேன். எல்லாருமே நிறைய பேர் இல்ல யாரு என்ன பண்ணிருவாங்க, யாராச்சும் பாத்துட்டானா என்ன சொல்லிருவாங்க, நான் அந்த ஒரு ஸ்டேட்டஸ்ல வாழ்ந்துட்டேன் அப்படி சொல்றாங்க.
ஒரு ஒரு
ஆக்சுவலி அந்த ஸ்டேட்டஸ் வந்து அது ஆண்டவருடைய பார்வைக்கு அதெல்லாம் ஒரு பெரிய ஒரு இது இல்ல. ஆனா பிசாசு வந்து உங்களுக்கு அந்த ஸ்டேட்டஸ பெரிய லெவல்ல முன்னாடி வந்து வச்சிருக்கான். ஒரு நிமிஷம் நீங்க நினைச்சு பாத்தீங்கன்னா ஆண்டவர் இல்லாம அந்த ஸ்டேட்டஸ் எல்லாம் ஒண்ணுமே இல்ல. அதுல ஆண்டவர் மிஞ்சி அது ஒண்ணும் பெரிய இது கொடுக்க போறது இல்ல. நீங்க அந்த ஸ்டேட்டஸ்ன்னு பெருசா வச்சீங்கன்னா ஒரு காலத்துல பிசாசு வந்து அது மூலியமாவே நம்மகிட்ட வந்து போராடுவான். அவன் வந்து பயமுறுத்துறதுதான். அதனால நீங்க அவனுடைய பயத்துக்கு வந்து நீங்க ஒப்பு கொடுக்காம ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது. நிறைய பேர் இது இந்த ஒரு இதுல
எனக்கு ஒரு வாலிப பிள்ளைங்க எனக்கு ஃபோன் பண்ணுச்சு, பாஸ்டர் நான் கிறிஸ்தவ குடும்பம் தான், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் வேலை பார்க்குற இடத்துல வந்து பிரச்சனையாகி போயிடும் அப்படின்னு.
அவங்கெல்லாம் அது
நான் நீங்கள் உங்கள் வேலை பார்க்குற இடத்துல கிறிஸ்தவங்க எத்தனை பேர் நம்ம சேனல் பார்க்காங்க. அவங்க பயம் பாருங்க, பிசாசு எப்படி பயமுறுத்து பாருங்க.
எப்படி
அவங்க வேலை பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலை எப்பவுமே விட்டு பார்க்கற போறது கிடையாது.
அவங்க கிறிஸ்தவங்களான்னு கூட தெரிய போறது இல்ல.
இவங்க கிறிஸ்தவங்களா கிறிஸ்தவங்க இல்லையான்னு கூட அவங்க கவனிக்கிறதே கிடையாது. ஆனா ஒரு சாட்சி சொல்றதுக்கு ஐயோ அவங்க நாளைக்கு விடுதலை சாட்சி மட்டும் நான் கொடுத்தீங்கன்னா, விடுதலை பற்றி பிரச்சனை இல்லை எனக்கு, நான் விடுதலை வாங்கிக்கிறேன், ஆனா சாட்சி சொல்றதா இருந்தா அது வந்து எனக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சுக்கும். சில சகோதரன் அப்படி அப்படி சபையில ஜெபிக்க ஒர்ஷிப் பண்ணும்போது ஆட்டம் இருக்கு, அந்த பையன் ஆட்டம் இருக்கு, அதை எல்லாரும் பாக்குறாங்க.
அலக்களிப்பு அந்த அசுத்த ஆவியின் அலைக்கழிப்பு இருக்கு.
ஆனா அந்த பையன் சொல்றான், என் சபைக்கு தெரிஞ்சிடும், சாட்சி சொல்ல மாட்டேன் அப்படின்னு.
இது இது ஆண்டவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்துறதுதான். இது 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 ஒரு பெரிய ஒரு, நீங்க வந்து அதை பெருசா ரொம்ப வந்து அதுதான் அப்படின்னு நீங்க ரொம்ப பிசாசு வந்து அப்படிதான் பயமுறுத்தி வச்சிருக்கான்.
அந்த சொசைட்டி, உங்க சொந்த பந்தம், அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பிசாசு உங்களுக்குள்ளேயே இருக்கும்படியாக அதை வந்து தந்திரமா செய்யுது.
ஏன்னா விடுதலைங்கிறது வந்து பிசாசுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய அடி, அவனுக்கு நம்ம குடுக்கறதான ஒரு பெரிய அடி, அவனுக்கு வந்து பெரிய பனிஷ்மெண்ட் இருக்கும் அவனுக்கு. அவனோட விஷயத்த வந்து நம்ம புடுங்குறனால, அவன்கிட்ட இருந்து நம்ம வாங்குறனால, அதனால அவன் எந்த ரூபத்தினாலும் இந்த ஒரு விஷயத்த நம்ம தடுப்போம், அதுதான் அவனுடைய பிளான்.
தடுத்துடுவோம். உங்க விருப்பம் இல்லாம என்ன விடுதலை கிடைக்காது. உங்க விருப்பம் இல்லாட்டா விடுதலை கிடைக்காது. அப்போ அப்படிங்கும்போது உங்க விருப்பத்தையே தடை பண்ணி பிசாசு தந்திரம் பண்ணும். அதனால
அதான்
வெளியரங்கமா சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு கண்டிப்பா ஆண்டவர் அதுக்காக தான் இந்த சங்கீதத்தை பார்த்தீங்கன்னா தாவீது நான் சாட்சி சொல்லுவேன், சபையில சாட்சி சொல்லுவேன் அப்படின்லாம் சொல்லுவாரு.
நான் சபை நடுவிலே சாட்சி சொல்லுவேன், உம்மை துதிப்பேன் அப்படிலாம் சொல்றேன்.
அந்த மாதிரியெல்லாம் நிறைய சாட்சி சொல்லணும். சாட்சி சொல்லும் போது ஆண்டவர் மகிமைப்படுவார். மகிமைப்படும் போது அடுத்தடுத்து வரதான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நமக்கு தருவார்.
இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க சுவாசிக்கிறோம். நிறைய பேரு பயப்படுறதான ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு விஷயம் தான். இதுல வந்து பயப்படுறதெல்லாம் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துறதா சிம்பிள். ஆமாப்பா, வெளியே யாராச்சும் பார்த்தா அப்படியே கேட்டாலும் நான் கஷ்டப்பட்டேன், என்னுடைய இயேசு எனக்கு விடுதலை கொடுத்தாரு, அதை தான் நான் அந்த வீடியோல சொல்லியிருக்கேன். அதுல ஒண்ணும் ரொம்ப ஒண்ணும் பெருசா நம்மளுடைய சேனலா இருக்கலாம், இல்ல வெளியே எந்த இடத்துல நீங்க சாட்சி சொல்றதா இருக்கலாம், எந்த ஒரு இதுனாலுமே நீங்க அவரை மகிமைப்படுத்துற மாதிரி தான் நம்ம, அதுதான் சாட்சியே. அதனால நீங்க அதுக்கு தயக்கப்பட வேண்டாம். அந்த பயம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஆண்டவர்கிட்டே கேளுங்க, ஆண்டவரே எனக்கு இந்த ஒரு பயம் இருக்கு, எடுத்து போடுங்க ஆண்டவரே, இது பிசாசு கொடுக்குற ஒரு பயம் தான், ஆண்டவர் கண்டிப்பா மாற்றி கொடுப்பா நிச்சயமா.
கேளுங்க, கண்டிப்பா கண்டிப்பா ஆண்டவர் மாற்றி கொடுப்பார்.
ஏன்னா விடுதலைங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இது. ஏன்னா விடுதலை இருந்தா மட்டும்தான் நம்ம நல்லா வந்து ஃப்ரீயா நம்ம எல்லா ஆசீர்வாதங்களும் நம்ம பெற முடியும். அதுக்கே இது ஒரு விஷயம் தடையா இருக்கு அப்படின்னா நீங்க நிச்சயமா நீங்க ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் வந்து உங்களுக்கு பெரிய விடுதலையை தருவார். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு விஷயம் தெரியாதவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.